நான் வந்து போட்டோம் திருச்சி போட்டோம் பேசிட்டேன் இது வந்து சாலர்ல வந்து நாங்கள் வந்து யூடியூப்ல இருந்து பார்த்தோம் கான்டக்ட் பண்ணோம் கான்டெக்ட் பண்ண வந்தோடனே அவங்க வந்து அங்கேருந்து வந்தாங்க வந்து இடத்தை விசிட் பண்ணாங்க பார்த்து பார்த்துட்டு எவ்வளோ இதில் பண்ணலாம் என்னென்னு பார்த்துட்டு எத்தனை ஹெச்பி போடலாம் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணாங்க பண்ணிட்டு நம்ம இடம் எத்தனை எச்சரிக்கிற நமக்கு இடம் ஏக்கரம் த்ரீ ஹெச்பி போட்டால் நல்லா இருக்கும் நல்லா உங்களுக்கு நல்லா ஹீடு கிடைக்கும் அப்படின்னாங்க அந்த மாதிரி வந்து சைட்டை விசிட் பண்ணி ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுத்து போனாங்க போய் அடுத்த ரெண்டு நாள்லேயே வந்து எல்லாம் மெட்டீரியலாம் கொண்டு வந்து பேனெல்லாம் நல்ல சோலார் பேனெல்லாம் வந்து நல்ல பேனலாக போட்டிருக்காங்க இப்போ நாங்கள் வந்து எதுக்காக சோலார் யூஸ் பண்ணுறோம்னா கரண்ட் பில் இப்போ வந்து அரசாங்கத்துலேருந்து ஃப்ரீ கரண்ட் எல்லாத்தையுமே இது பண்ண போறாங்க அது போக கரண்ட் அதே அடிக்கடி இருக்க முடியும் நம்ம நினைச்ச நேரத்துக்கு மோட்டர் வந்து போட்டு தண்ணி பாய்க்க முடியல சரியான விவசாயம் அது போக ஒவ்வொரு ஸ்கீமும் இது பண்ணிட்டு சங்கிலேருந்துட்டு அதே இது போயிட்டு இருக்காங்க சோலார்லாம் நமக்கு எப்பவுமே குளம்பட்ட மாதமும் வெயில்தான் அடிக்குது அதனால எல்லா மாதமும் நமக்கு வந்து வெயிலி இருக்கும் அதனால சோலார் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் லைஃப் டைம் இது பண்ணுற மாதிரி தான் நமக்கு சோலார் நாங்கள் இது பண்ணுறது இப்போ அவங்க வந்து சொன்ன உடனே நல்லா வந்து பொருள் எல்லாமே நல்லா எல்லாமே எஸ்எஸ் ஒய்பாங்க பேனெல்லாமே நல்லா எதுவும் பேனல் தான் போட்டு காலையிலேயே வந்தாங்க மதியம் ஒரு ஒரு பதினேரத்துல வேலையை முடிச்சுட்டு இன்ஸ்டால் பண்ணி மோட்டர் ஓட விட்டாங்க எங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்பை நல்லா திருப்தியா இருக்கு தண்ணியும் நாங்கள் அந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சு சப்ளை நல்லா இருக்குது அது போக அவங்களோட அந்த சர்வீஸ் எல்லாமே நல்லா இதாக இருக்குது சூப்பராக இருக்குது அவங்கள்ட்ட நம்ம யூடியூப்ல கண்டிப்பாக போன் பண்ணி சொன்னாங்கன்னா உடனே வந்து அவங்க மேனேஜர் வந்து விசிட் பண்ணுவாங்க பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் சித்தி பா போட்டோ எடுத்து பார்த்துட்டு அவர் கொட்டேஷன் மாதிரி அனுப்புவாங்க அனுப்பி ரெண்டு நாள் ஒரு நாள் கூட வந்துருவாங்க இவங்க வந்து நான் வந்து இவங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டம் நாங்கள் வந்து இங்கே தூத்துக்குடி மாவட்டம் ஒரே நாளில் காலையில் வந்தாங்க காலையில யாவது எட்டு ஒன்பது மணிக்கு வந்தாங்க பன்னெண்டு மணிக்குள்ளே ஆலையை முடிச்சாங்க திருப்தியாக இருக்குது நாலு பேர் வந்தாங்க உடனே கட்ட கடத்துக்கு மாட்டாங்க எங்கள்கிட்ட எந்த இது ஒரே பண்ணல நான் அதை வாங்க இதை பண்ணுவாங்கன்னு கேட்கவில்லை அவங்களே எல்லா பொருளையும் கொண்டு வந்தாங்க எங்களை வந்து மாட்டி எது தொந்த மாட்டிங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க அது போக இப்போ எங்களை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணுற ஆன் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க நீங்க எங்கனாலே போயிக்கலாம் உங்க மொபைல இருந்து நீங்க ஆன் பண்ணா ஆன் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணா ஆஃப் பண்ணிடலாம் உங்களுக்கு எந்த ஒரு இதுல நீங்க வந்து ஆன் பண்ண தேவை இல்லை எல்லாமே அதுல காட்டிடும் ஆன்லைன்ல எந்த சிம் எதுவுமே நம்ம போனோம்னா அதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும் எந்த இது வந்து பண்ணணும் அது போக வந்து போனாச்சு வெட்டிலாம் கொடுக்க மாட்டாங்க மாட்டாங்களா இந்த பாக்ஸ் மாதிரி எதுவுமே எதுவுமே உள்ள போகாம நம்ம பாதுகாப்பா இருக்கு இந்த பாக்ஸ் கொடுத்ததுனால இந்த இது சுச்சு பாக்ஸ் எல்லாமே பாதுகாப்பா இருக்கு எந்த ஒரு இதுவுமே இல்ல அதுக்கே அடுத்து தண்ணியும் அது போக நல்லா உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறது போட்டோம் நல்லா அந்த எவ்வளவு நம்ம இது எதிர்பார்த்தோம் அந்த அளவுக்கு இருக்கு நீங்களே பாருங்க தண்ணி இந்த மாதிரி நினைச்ச அளவுக்கு ఓట్లు తీసుకొని అన్ని చర్య